ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. கத்திரிக்காய் செடியில் இந்த மாதிரி இப்போ கள்ளிப்பூச்சி விழுகுது. அதே மாதிரி அந்த குட்டி கலர் அரிப்பூச்சி மாதிரி இருக்குது பாருங்கள். காய் நல்லா சூப்பராக சொத்தை இல்லாமல் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் காய் சொத்தையாகுது. கொஞ்சம் மருந்து ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்ததை அதை நல்லா அலசிட்டு எல்லாத்தையும் பாக்ஸில் போட்டு ஃபுல் பண்ணி வைக்கலாம். நான் எப்பயுமே காய்கறி வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா கையோடு அலசி அதை நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு தான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைப்பேன். பாக்ஸு பத்தலை, அதனால் அப்படியே அந்த பொட்டிலையும் கொஞ்சம் போட்டு வச்சாச்சு. அதே மாதிரி எப்பயும் ஃப்ரிட்ஜில் வந்து இந்த குழம்பு வைக்கிற பழக்கம்லாம் எனக்கு எப்பயுமே கிடையாது. மாவு மட்டும்தான் வச்சுக்கிருவேன். அதனால் என்னோடய ஃப்ரிட்ஜு பார்க்க சூப்பராக இருக்கும். கேரளாவில் இப்போ செம்ம மழை. மத்தியானம் 1 மணிக்கு பிடிச்ச மழை இன்னும் நிற்கவே இல்லை, பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நல்ல செம்ம மழைக்கு ஏற்ற மாதிரி சுட சுட சாப்பாடு என்னன்னு சொல்லி இன்றைக்கி பார்த்துடலாம். மத்தியானம் கீரை பொரியல் பண்ணியிருக்கேன். மிளகு தக்காளி கீரை பொரியல் பண்ணியிருக்கேன். பாசிப்பருப்பு தேங்காய் போட்டு சுட சுட சாதம், பருப்பு ரசம், சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மாங்காய் பீஸ் நறுக்கி வச்சுருக்கேன். அவ்வளோதான் லஞ்ச் மெனு. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். இந்த லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கையோட மாவு வந்து ஆட்டுறதுக்கு ஊற போட்டிருக்கேன். ஒரு 2 டம்ளர் மட்டும் போட்டிருக்கேன். மிக்சியில் அரைச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் மிக்சியில் அரைக்கிறதுக்குள்ளேயும் பாடாக படுத்துறாரு, மிக்சி போயிடும் அரைக்காதேன்னு. ஆனால் கேரளாவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லார் வீட்லேயுமே மிக்சியில் தான் அரைப்பாங்க. ஆனால் எனக்குமே ஒரு பயந்தேன், ஏன்னா சீக்கிரம் போயிடும், சூடேறிடும். அதோட என்னதே நம்ம கிரைண்டரில் ஆட்டுற மாதிரி மிக்சியில் வராதுன்னு எனக்கு ஒரு இது தோணும். ஏன்னா கிரைண்டர்னால் மாவு உளுந்த மாவு நல்லா பொந்தி வரும், இது வந்து அப்படி வராது.
இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.